இன்றைய இனிய நாளில் சிவனைப் போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்பது பற்றிய காணொளியை பார்ப்போம். அருணகிரிநாதர் 15ஆம் நூற்றாண்டில் திருவண்ணாமலை பகுதியில் வாழ்ந்திருப்பார். அவருக்கு கிடைத்த ஞானம் பற்றியும் முத்தையா என்ற கவியரசர் அவருக்கு கிடைத்த பாக்கியம் பற்றியும் இந்த காணொளியில் பார்ப்போம். ஓசோ பற்றியும் சில விஷயங்களை பார்ப்போம். சிவபெருமான் உடைய தொண்டர்கள் இவர்கள் வரலாற்றை, அவர்களுடைய சிவனடியார்கள் வாழ்க்கை வரலாற்றை கவனித்தால் சிவனைப் போல் கொடுப்பாரும் இல்லை என்பது பற்றி நமக்கு தெளிவாக தெரியும். எளிமையான பக்தி அர்ப்பணிப்போடு தியாக உணர்வோடு செய்யக்கூடிய பக்தியின் மூலம் பூமியில் நிரந்தரமான புகழோடு வைத்திருப்பார் சிவபெருமான் காட்சி கொடுத்து அருள் செய்து. இன்னொன்று, பல பிறவிகளில் முப்பாட்டன் பாட்டன் தாத்தா அப்பா மகன் இப்படி வரக்கூடிய பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய நல் வினைகள் புண்ணிய பலன்களால் ஏற்படக்கூடிய புகழோடு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அந்த பரம்பரையில் வருவோருக்கு இப்படியும் அமைந்திருக்கும். எளிமையான பக்தியின் மூலம் சாதாரண ஒரு ஜீவனாகிய மனிதர்கள் சாதாரணமாக பக்தி செய்வதன் மூலமும் நிரந்தரமாக பூமியில் புகழோடு இருக்குமாறு சிவபெருமான் செய்திருப்பார். இதற்கு உதாரணம் கண்ணப்ப நாயனார். தன்னுடைய கண்ணை அந்த சிவலிங்கத்தில் உள்ள சிவனுடைய கண்ணிலிருந்து ரத்தம் வருவதை அறிந்து தன்னுடைய கண்ணையே எடுத்து கொடுத்திருப்பார். இது அர்ப்பணிப்பிற்கு ஒரு உதாரணம். ஓசோ அடுத்தது இந்த பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய ஞானம் பற்றி பார்ப்போம். ஒரு 700 வருடங்களாக முன்பிறவி மூலம் ஓசோ என்பவர் ஞானம் கிடைத்திருக்கும். அவருடைய வாழ்க்கை வரலாறு விஷயங்கள்லாம் தனி வாழ்க்கையும் சரி, குடும்பத்தில் ஆண் பெண் தம்பதிகள் பற்றிய ஞானமாகட்டும் ரொம்ப அற்புதமாக இருக்கும் அவர்களுடைய வரிகள். அதெல்லாம் நன்கு நன்கு கேட்டு பாருங்கள். இப்படி பரம்பரை பரம்பரையாக 700 வருஷம் அவருடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் ஓசோ என்ற ஒரு தத்துவ ஞானி பற்றிய விஷயங்களை நாம் அவர் வாழ்க்கை மூலம் தெரிந்து கொள்ள முடிந்தது. அடுத்தடுத்து தெரிவிக்கிறேன். அருணகிரிநாத சுவாமிகள் முத்தை தரு பத்தி திரு என்ற அருமையான தமிழ் பாடல் வரிகளை நமக்கு தந்தவர். அவரும் முன்பிறவி பலனாக முருகன் காட்சி தந்து அவரை காப்பாற்றி தன்னுடைய வேலால் ஞானத்தை கொடுத்திருப்பார். அடுத்தடுத்து பார்ப்போம்.